Parasara online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன் பேசுகிறேன். இன்றைய ஜோதிட ரீதியான ஒரு தலைப்பு என்று பார்க்கும்போது, அதாவது அனுபவ ரீதியான ஒரு கருத்தை பதிவிடுகிறேன். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து கேள்வி கேட்கறது என்னன்னா, வாஸ்து பார்த்து வீடு கட்டுறாங்க. வாஸ்து பார்த்து வீடு கட்டியும் அவங்களுக்கு சில பிராபலங்கள் வருகிறது. இதுக்காக நான் அனுபவத்தில் ஒரு பார்த்து தெரிந்து கொண்ட ஒரு ஜாதகத்தை பற்றி இங்கே நான் பதிவிடலான் இருக்கிறேன். ஏன்னா இவர் முழுக்க முழுக்க இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா இருபத்தாறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல பிறந்திருக்காருன்னு வச்சுங்களேன். ஏன்னா வாழ்ந்த ஒரு ஜாதகம். இந்த வாழ்ந்த ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது தான் இதுக்குள்ள இருக்கிற ஒரு உண்மை உண்மை நிலைப்பாட்டில் நம்ம வந்து எடுத்து என்னன்னு சொல்ல முடியும்னு வச்சுக்கல. அந்த மாதிரி இந்த ஜாதகத்தை இந்த ஆய்வுக்காக இன்றைக்கு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அப்போ வாஸ்துங்கிறது நமக்கு வந்து எந்த அளவுக்கு நமக்கு அதை பார்க்கணும். அதுக்கப்புறம் வாஸ்துவோட நம்ம வந்துங்க ஜாதகம் மெயினா வந்துங்க ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஜாதகத்தை வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வீடு கட்ட வேண்டும். ஏன்னா ஜாதகம் பார்க்காமல் வீடு கட்டுவது அவ்வளோ சிறப்பு இல்லை. என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் எவ்வளோதான் வாஸ்து இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பூஜை ஹோமங்கள் எல்லாம் செஞ்சு நீங்கள் பண்ணால் கூட, அவர் வந்து இதெல்லாம் பண்ணினார். பண்ணி அந்த வீட்டில் அவர்னால குடியிருக்க முடியல. ஏன்னா வீடு கட்டி நல்லா ஒரு அந்த நான் சொல்லும் போது இவருக்கு வந்து வீடு கட்டி அந்த வீட்டில் வந்து ஒரு ரெண்டு வருஷ காலம் கூட ஒரு இருக்க முடியாத போச்சு. அந்த அளவுக்கு ஒரு வீடை ரசித்து ருசிச்சு அந்த மாதிரி ஒரு நல்ல செலவு பண்ணி ஆடம்பரமாகவும் தனக்கு வசதிக்கு எப்படி இருக்கணும்னு சொல்லி அந்த வீட்டெல்லாம் கட்டி ஒரு சிறப்பான ஒரு நிலைப்பாட்டெல்லாம் ஒரு அந்த வீட்டில் செஞ்சிருந்தாரு. ஏன்னா அந்த வீட்டில் அவருக்கு வந்து இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இதற்கு காரணங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா நம் எப்பொழுதுமேங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதகம்னு ஒன்று இருக்கும். அந்த ஜாதகப்படி தான் அவருக்கு வந்து வீடு எப்படி இருக்கணும்னு நம்ம வந்து அதை பார்த்து செய்யணும்னு வச்சுங்களேன். ஏன்னா அந்த அந்த ஜாதகர் வந்து பிறந்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மேக்சிமம் அந்த ஜாதகத்தோட ஒரு தன்மை ரேவதி நட்சத்திரத்தில் மீன ராசியில் பிறந்த ஒரு ஜாதகர். ரேவதி நட்சத்திரம் மீன ராசிங்கும் போது ஒரு புதன் திசை இருப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இவருக்கு ஒரு பதினஞ்சு வருஷம் புதன் திசை இருப்புங்க. பதினஞ்சு வருஷத்துல ஒரு புதன் திசை இருப்பு வந்து அதுக்கு அடுத்தது கேது திசை வந்துருங்க. அது ஒரு ஏழு வருஷங்க. அப்ப கேது திசை வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து ஒரு ஏழு வருஷம், அதுல ஒரு பாஞ்சு, இருபத்தி ரெண்டு வயசுங்க. அதுக்கப்புறம் சுக்கிர திசை வருதுங்க. இப்ப அவர் பிறந்த நட்சத்திரம் பார்க்கும்போது ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில் பிறந்தாரு அந்த ஜாதகர். ஆனா லக்கணம் என்று பார்க்கும்போது அவருக்கு வந்து சிம்ம லக்கணம். லக்கணம் வந்து அவருக்கு லக்கணமே திதிசூன்யமாகி போச்சு. லக்கணம் திதிசூன்யம், அதே மாதிரி ஆறாம் இடம் திதிசூன்யம் அவருக்கு அந்த ஜாதகத்துக்கு. அப்ப அந்த திதிசூன்யத்துல அவர் பிறந்து இருந்தாலும் அவரு சுக்கலபட்சம் திருதிய திதியில் பிறந்தாருன்னு வச்சுங்க. சுக்கலபட்சம் திருதிய திதியில் பிறந்தாரு. ஆஹ் கரசை கரணத்தில் பிறந்திருக்காரு அவரு.
இந்த மாதிரி அவரோட தன்மை நாம் பார்க்கும்போது அவர் பிறந்த தேதியும் சொல்லிட்டு உங்களுக்கு பிறந்த நேரமும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா நீங்க இதை ஒரு ஜாதகமா நீங்க போட்டு கூட நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஜாதகத்தையும் உங்களுக்கு பதிவிடுகிற நண்பர்களே. ஏன்னா ஜாதகம் உங்களுக்கு பதிவிடும் போது உங்களுக்கு கரெக்டா இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ ஆறு மணி இருபது நிமிஷம் பிறந்திருக்காரு. ஆறு மணி இருபது நிமிஷம்னா உங்களுக்கு வந்து பிஎம் மாலை நேரத்தில் பிறந்திருக்காரு. மாலை வந்து ஆறு மணி இருபது நிமிஷத்துல பிறந்திருக்காரு நாமக்கல் மாவட்டத்தில். அப்ப இந்த ஜாதகத்தோட ஒரு உண்மை நிலைப்பாட்டை, ஏன்னா இவர் சுக்கிர திசையை ஆரம்பிக்கும் போது சுக்கிரன் இந்த ஜாதகத்துக்கு சிம்ம லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சுக்கிரன் பகவான் சிம்ம லக்கணத்துக்கு மூணுக்கும் பத்து குடைவன், மூணாம் அதிபதி முயற்சி, பத்தாம் இடபதி தொழிற்ஸ்தானம். அப்ப இவர் வந்து சம்பாதிக்கக்கூடிய தொழில் சம்பாதிச்சது எல்லாமே வீட்டில் முதலீடு பண்ணிட்டார். வீட்டுக்கு தன் ஆசை தன் தேவைக்காக வீடை கட்டிட்டார். ஏன்னா சுக்கிர திசைங்கிறது ஒரு ஆடம்பரமான ஒரு திசை. இந்த ஜாதகத்துக்கு சிம்ம லக்கணத்துக்கு ஒரு ஆடம்பரமான திசை, ஒரு சுபயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு திசையும் அப்படிங்கிற ஒரு தன்மை எடுத்துக்கலாம். அப்ப இந்த சுக்கிர பகவான், இந்த தசா நடத்தக்கூடிய சுக்கிர பகவான் எங்க இருக்கான்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஜாதகத்துல சுக்கிர பகவான் வந்து கரெக்டா போயிங்க ஐந்துல பூர்வ புண்ணியத்தில் இருக்கார். பூர்வ புண்ணியத்திலிருந்து ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது அந்த சுக்கிரன் பெற்ற சாரம் என்று பார்க்கும்போது இந்த ஜாதகத்துக்கு சுக்கிரன் பெற்ற சாரம் வந்து உத்திராடம் சூரியனோட சாரம். அப்ப சுய சம்பாதியத்தில் இந்த ஜாதகர் வீடு கட்டுறார். சுயமா சம்பாதிச்ச பணத்துல இந்த ஜாதகர் வந்து வீடு கட்டுறாரு. அப்ப அந்த வீடு வந்து இவர் பார்க்கும்போது சாஸ்திரம் அப்படி, ஏன்னா உத்திர நட்சத்திரம் போது சிம்ம லக்னம் போது அவங்க வீடே ஒரு அரமனை மாதிரி இருக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. ஏன்னா சிம்ம ராசியில பிறந்தாலும் சரிங்க, சிம்ம லக்கணத்துல பிறந்தாலும் சரி, வீடு கட்டினா அவங்க கொஞ்சம் அரமனை மாதிரி வீடு கட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் இருக்குது. இல்லாட்டி அவங்க ஒரு மண்டபம் கட்டக்கூடியது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்துடும். பொது தொடர்புக்காக கட்டுவாங்க. ஒரு பப்ளிக்கில் அவங்களுக்கு வந்து பேசப்படக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்கும் அப்படிங்கிறது. அப்ப இந்த சுக்கிரனோட திசையில் இந்த ஜாதகர் வீடு கட்ட ஆரம்பிச்சார். இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேல வீடு கட்ட ஆரம்பிச்சார். அப்ப இவருக்கு வந்து இருபத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள இவர் வந்து வீடை கட்டணுங்கிற ஒரு இவருக்கு சாஸ்திரம் சொல்லப்பட்ட ஒரு நிகழ்வு தான் வச்சுங்களேன். அப்ப இந்த ஜாதகத்துக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சுக்கிர மகாதிசை. சுக்கிர மகாதிசையில் வந்து வீடை கட்டு விட இதை முடியும் தருவாயில், அதாவது சுக்கிர இவருக்கு எங்க போய் வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுனா இந்த சுக்கிரனோட திசையில கடைசி காலத்துல வீடு கட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி. அப்ப சுக்கிரனுக்கு கடைசி புத்தி என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுக்கிரனுக்கு அடுத்து கடைசி புத்தி என்ன வரும், கேதுவோட புத்தி வரும் அப்படின்னு தான் எடுத்துக்கலாம். அப்ப இந்த ஜாதகத்துல சுக்கிர மகாதிசை கடைசி எண்டில் வந்து வீடை கட்டி முடிச்சும் போது அந்த வீடையும் சுக்கிர திசை முடியறதுக்குள்ள வீடை வித்துட்டு வந்துடுறாருன்னு வச்சுக்கல, வித்துட்டு வந்துடுறாரு. அப்ப அந்த சுக்கிரன் வந்து இவருக்கு வந்து பூர்வ புண்ணியத்துல உட்காந்து சுக்கிரன் யோகத்தை கொடுக்காம அவயோகத்தை கொடுத்துட்டாரு. ஏன் அந்த இதை கொடுத்தாரு? ஏன்னா வீடுங்கிற ஸ்தானம் நாலாம் இடம்.
இந்த ஜாதகத்துக்கு. அந்த நாலாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த ஜாதகத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல போய் இவரே நீசமாயிட்டார். ராகுவோட சேர்க்கை பெற்றார். ராகுவோட சேர்க்கை பெற்று பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தனால இந்த ஜாதகத்துக்கு வீட்டினால் விரயம் ஏற்பட்டே தீரணும். இந்த ஜாதகருக்கு ஒரு இடம் வாங்க, நான் சொன்னேன் ஜாதகத்தை பார்த்தோன்னா இந்த ஜாதகம் உங்களுக்கு இடம் பேசாதுங்க, இடம் பூமிக்காரனாகிய செவ்வாய் உங்களுக்கு இந்த லக்கணத்துக்கு பாதகாதிபதியா வந்துட்டாரு. பாதகாதிபதியா வந்து ராகுவோட சேர்க்கை பெற்று பன்னெண்டாம் இடத்துல நீசம் வேற பெற்றுட்டாரு. அப்போ உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுக்கிர மகாதிசைக்கு எட்டாம் அதிபதியா வரக்கூடியவராக இருக்கக்கூடிய சந்திர பகவான், இவர் உங்களுக்கு சந்திர பகவானும் பார்த்தீங்கன்னாலும் இந்த ஜாதகத்துக்கு நாலாம் இடத்துல இருக்காரு. அப்போ உங்க லக்கணத்துக்கு சந்திரனே எட்டுல இருக்காரு. அப்ப உங்களுக்கு இது ஒரு பெரிய சிறப்பில்லாத ஒரு காலகட்டமா இருக்குது. ஆனால் இந்த காலகட்டம் நீங்க இது ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய அந்த சுக்கிர மகாதிசைங்கிறது ஐந்துல உட்கார்ந்து திசையை நடத்துறதுனால சுப யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சுக்கிர மகாதிசையும், ஏன்னா சிம்ம லக்கணம் சிர லக்கணம், சிர லக்கணத்துக்கு ஒரு மாரகாதிபதியும் அவர் தான். ஏன்னா சி சிம்மத்துக்கு வந்து மூணாம் அதிபதியாக கூடிய சுக்கிரன் மாரகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமா தான். உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு விபத்தை கொடுக்காம ஒரு பிரச்சனை கொடுக்காம இந்த வீட்டின் மூலியமா ஒரு பிரச்சனையை கொடுத்து அதுக்குண்டான ஒரு அவமானத்தையும் கொடுத்துருச்சு. நீங்க இதெல்லாம் வாஸ்துப்படி பார்த்து தானே கட்டுனேன், இதெல்லாம் அமைஞ்சது, ஏன் எங்களுக்கு நிலைக்கல அப்படின்னு இவருக்கு ஒரு கேள்வின்னு வச்சுங்களேன். அப்ப இவருக்கு கேள்வி கேட்கும்போது ஜாதகம் அந்த காலகட்டத்தில் சுக்கிர மகாதிசைங்கிறது ஒரு யோகமான திசை தான், லக்னாபதியோட சாரத்தை பெற்றுச்சு. அப்ப லக்னாபதி சாரத்தை பெற்றுனா அந்த சுக்கிரன் வந்து இவருக்கு வந்து யோகத்தை தான் கொடுத்துருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை அங்க சுக்கிரன் வேற வர்க்கோத்தம் அந்த ஜாதகத்துல வர்க்கோத்தம் பெற்ற நிலை. அப்ப நான் சொன்னேன் வர்க்கோத்தம் பெற்றிருந்தனா ஒரே மாதிரி தன்மையை கொடுக்கும். ஏன்னா அந்த இதுல வந்து பிடி பிடிவாதம் தன்மைங்கிற மாதிரி நம்ம கட்டிதான் ஆகணும் செஞ்சுதான் ஆகணுங்கிற தன்மையை அங்க சுக்கிர பகவான் கொடுத்து, சுக்கிர பகவான் கொடுத்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் இவர் வந்து அந்த கொடுத்ததுலயே எல்லாமே இழந்துட்டாரு. அந்த வீடு கட்டி வீடை வித்து அந்த வீட்டுனால இவருக்கு ஒரு பெரிய ஒரு லாஸ் என்று சொல்லும் போது அவர் வந்து வெளியிலேயே அவருக்கு வந்து தலகாட்ட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாரு. அது எதிரில் வந்துச்சு, அதாவது மூணாம் இடங்கிறதாங்க குடுக்கல் வாங்கல், அதாவது வர்த்தக தொடர்பை பைனான்ஸ் என்ற ஒரு நிலைப்பாடை வைத்து அந்த பைனான்ஸ் மூலியமாக ஒரு வரவு செல்ல பண்ணும்போது பைனான்ஸில் மிகப்பெரிய ஒரு லாஸ் ஆகி போச்சு இவருக்கு. அதனால இவருக்கு வந்து அதில் லாஸ் ஆகி வீடும் அந்த டைம்ல கட்டி வீட்டுனால லாஸு. அதனால் வீட்டை விற்று நமக்கு டெபாசிட் செஞ்சவங்களுக்கெல்லாம் பணத்தை கொடுக்கணும்னு சொல்லி அதில் பணத்தை கொடுத்து அந்த காலகட்டத்திலேருந்து அவர் வெளியே வர்றதுக்கு போதும் போதும் ஆயிடுச்சுங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. இப்போ அந்த சுக்கிர திசை அவருக்கு முடிஞ்சு கடைசியாக இப்போ வந்து இந்த ஜாதகத்துக்கு அதுக்கு அடுத்த வரக்கூடிய திசைன்னு பார்த்தீங்கன்னாலும் இந்த ஜாதகத்துக்கு சுக்கிர திசை முடிஞ்சோடனே சூரிய பகவான் திசை. இந்த சூரிய பகவானோட திசை இந்த ஜாதகத்துக்கு நல்ல ஒரு நிலைப்பாட்டை கொடுத்துச்சுன்னு வச்சுங்களேன். சூரிய திசையில தான் இவர் வந்து இதுல இருந்து மீண்டும் ஒரு வேலைக்கு போய் அந்த வேலை மூலியமாக இந்த ஜாதகர் அதுல இருந்து கொஞ்சம் முன்னேற்றம் அடைஞ்சு அந்த ஜாதகத்துக்கு ஒரு நல்ல ஒரு நிலைப்பாட்டை கொடுத்து, அதுக்கு அடுத்து சந்திர திசை இந்த ஜாதகத்துக்கு ஒரு தொழிலில் மீண்டும் ஜீவனத்தை கொடுத்து, ஏன்னா விபரீத யோகம் என்று சொல்லக்கூடிய இடத்துலேயே இவங்க பூர்வ புண்ணியத்தின் மூலியமாக இழந்த இடத்தினால் இவங்களுக்கு ஒரு பணம் வர வேண்டியது வந்து அந்த பூர்வ புண்ணிய நிலத்தினால் இவருக்கு வந்து பிரச்சனை இருந்து அது மூலியமா இவருக்கு சகாயம் கிடைச்சதுனால அந்த பூர்வ புண்ணிய இடத்திலேயே மீண்டும் இவர் வீடு கட்டக்கூடிய அமைப்பு எந்த காலகட்டத்தில் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் இவருக்கு செவ்வாய் பகவானோட திசை இந்த ஜாதகத்துக்கு. செவ்வாய் பகவானோட திசை எப்ப ஆரம்பிக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சு இந்த ஜாதகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் செவ்வாய் திசை. இப்ப செவ்வாய் அந்த லக்கின சிம்மத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? பாதகாதிபதியா வரக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த ஜாதகத்தில் எப்படி ஒரு யோகத்தை கொடுக்க முடியும்? தந்தைக்கு பாதகம் அப்படின்னு சொல்லலாம். தந்தையாருக்கு பாதகத்தை கொடுக்கும். அப்ப இந்த செவ்வாய் பகவான் நீசமாகி நவாம்சத்துல போய் ஆட்சி பெற்றுட்டார் செவ்வாய். அப்ப செவ்வாய் பெற்ற சாரம் என்று பார்க்கும்போது இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் வந்து கரெக்டா அந்த ஜாதகத்துல வக்கரம் பெற்றார். செவ்வாய் அவர் வக்கரம் பெற்று ஆஹ் சனி பகவானோட நட்சத்திரத்தில் இருக்கார். சனி பூசம், பூசம் வந்து பூசத்தில் நாலாம் பாதத்தில் ச செவ்வாய் பகவான் இருக்கிறார். நவாம்சத்துல வந்து ஆட்சி பெற்றுட்டார் செவ்வாய். அப்ப வீடுங்கிற சிம்ம லக்னத்துக்கு நாலாம் அதிபதி வரக்கூடிய செவ்வாய் ராசியில நிச்சயமா இருந்து நவாம்சத்துல போய் ஆட்சி பெற்றனால அந்த செவ்வாய் பகவானோட தசையில் இந்த ஜாதகர் தன்னோட பேரிலே அந்த பூர்வ புண்ணியத்திலேயே சொந்தமாக மீண்டும் வீடு கட்டக்கூடிய ஒரு பாக்கியமும் இருந்துச்சு. அந்த காலகட்டமும் இப்ப அவருக்கு நிறைவேறி மீண்டும் சொந்த வீட்டில் இந்த இவர் இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த செவ்வாய் பகவானும் கொடுத்துருச்சு. எப்படி பாதகாதிபதி இவருக்கு ஒரு யோகத்தை கொடுத்தார் அப்படின்னா, வக்கரமாயி ராகுவோட சேர்க்கை பெற்று இவருக்கு வந்து அந்த நீசத்தன்மை நவாம்சல் நீசத்தன்மை இருந்தாலும் ராசியில வந்து ஒன்பதாம் இடம் வளர்த்துச்சா அப்படின்னு பார்க்கும்போது நாலாம் இடம் வளர்த்துச்சு. அப்ப நாலாம் இடம் வளர்த்தது இந்த ஜாதகத்துக்கு அந்த யோகத்தை கொடுத்துருச்சு. எந்த காலகட்டத்தை கொடுத்துச்சுன்னா செவ்வாய் பகவானோட திசையில இந்த ஜாதகத்துக்கு அந்த யோகத்தை ஏற்படுத்தி இப்ப அவர் சொந்த வீட்டுல இருக்காரு. அடுத்ததாக சொல்லிட்டேன், இனிமேல் வந்து இந்த வீடும் வந்து உங்க பேர்ல இருக்கிறதோட உங்களோட பையனோட பேர்ல மாத்திக்கிறது இன்னும் உங்களுக்கு சிறப்பை தருங்க. ஏன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானம் என்பது ஐந்தாம் இடத்திலேயே உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான சுக்கிர பகவான் இருப்பதனால அந்த குரு பகவானும் உங்க ஜாதகத்தில் பார்க்கும்போது ஏழில் இருக்கார், லக்னாதிபதியோட சேர்க்கப்பட்டிருக்கார். அப்ப லக்னாதிபதி சூரியனும் குருவும் சேர்க்கப்பட்டு ஏழாம் இடத்துல இருப்பது அப்போ உங்களை உங்களுக்கு அப்புறம் உங்கள் பையனுக்கு தான். அப்போ பையனுக்கு நீங்க முன்னாடி எழுதிட்டீங்கன்னா இந்த சொத்து நாள் உங்களுக்கு வரக்கூடிய தோஷங்கள் விலகிவிடும். அப்ப நாலாம் இடத்துல நவாம்சத்தில் சிவபகவான் வளர்த்தனால அந்த காலகட்டத்தில் இவர் ஜாதக ரீதியாக வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருந்துச்சுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு சுக்கிர திசையில வந்து வாஸ்து பார்த்து எல்லாம் செஞ்சு இவருக்கு அந்த நிலைப்பாடு நிலைக்காத காரணம் ஏன் என்று பார்க்கும்போது ஜாதகமே இவருக்கு சரியான ஒரு நிலைப்பாட்டை எங்க கொடுத்துச்சு.
அப்ப இவர் ஜாதகத்தை வைத்து நம்ம வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கு இந்தந்த காலகட்டங்கள் நல்லா இருக்கணும் என்று தீர்மானிச்சு அதுக்கப்புறம் வாஸ்து பார்த்து அளவுகள் முக்கியம். ஏன்னா வாஸ்துல வந்து அளவுகள் தாங்க முக்கியம். மனையடி சாஸ்திரம்னு சொல்லக்கூடிய சாஸ்திரம். அந்த அளவை வைத்து நீ சரியான ஒரு வீடு கட்டும்போது அவங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை வாழ முடியும். ஜாதகம் சிறப்பில்லாத போது நீங்க என்னதான் ஒரு வாஸ்து பார்த்து நல்லா சிறப்பாக செய்தா கூட அது ஒரு அவயோகத்தை கொடுக்கும் நண்பர்களே. அதனால வாஸ்துங்கிறது உண்மையான கலை. அதை வந்து நம்ம வந்து குறை சொல்றதுல தவறு என்னை பொறுத்தளவுக்கு. அந்த கலையை நம் எப்படி பார்த்து எப்படி செய்யணும், வீடுங்கிறத அமைப்பது வாஸ்து முறைப்படி அமைச்சாலும் அந்த ஜாதகருக்கு அது குடுப்பனை இருக்குதா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. அந்த குடுப்பனை இருந்தால் தான் அந்த ஜாதகர் அந்த வீட்டில் வசிக்க முடியும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. இல்லாட்டி அந்த வீட்டுக்கு வாசிக்க முடியாத ஒரு தன்மை ஏற்படுத்திடும். அப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே எந்தெந்த காலகட்டத்தில் வீடு கட்ட முடியும், வீடு சொத்து வாங்க முடியும், சொத்து சேர்க்க முடியும், நம்ம எந்த மாதிரி ஒரு நிலையில் வர முடியும் என்பதை ஜாதகமே ஒரு நூறு சதவீதம் உங்களுக்கு சரியான வழியை காட்டும் நண்பர்களே. ஜாதகம் அதனாலதான் உங்களுக்கு ஜாதகம் சாதகமா பாதகமா என்று பார்க்கக்கூடிய ஒரு தன்மையில இருக்குது. அப்ப சாதகத்தை நீங்க வைத்து கொண்டு உங்களோட வாழ்க்கை பயணத்தையும் உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தையும் உங்களுக்கு வாழ்க்கைக்கு வரக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் ஜாதகம் மூலியமா தீர்மானிச்சீங்கன்னா அதுல இருந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அது வந்து தப்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா இந்த ஜாதகர் இதை அனுபவித்து இன்று வரைக்கும், ஏன்னா அன்னைக்கு வீடை வித்துட்டு இவர் இந்த ஜாதகர் வந்து நான் பிழைச்சதே பெரிய விஷயம். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு விபத்தை அவர் சந்திச்சிட்டார். விபத்தையும் சந்திச்சு அந்த கண்டத்திலிருந்து ஒரு தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விஷயங்கள் இந்த ஜாதகத்தின் மூலியமா நடந்துச்சுங்க நண்பர்களே. ஆனா இவர் வந்து ஆன்மீகத்தின் மேல் ரொம்ப ஒரு பற்றற்று இருக்கக்கூடிய ஒரு தன்மையும், அதே மாதிரி ஆன்மீகத்தில் இன்னும் நம்பிக்கை உள்ளவராக இருப்பார். அதாவது வாஸ்து இதெல்லாம் வந்து நம்பிக்கை இல்லைன்னு சொல்ல, நம்பிக்கையோட தான் அவர் இருக்காரு. இருந்தாலும் எனக்கு ஏன் அந்த மாதிரி நடந்துச்சு, நான் எல்லாம் பார்த்து தானே செஞ்சேன், எனக்கு ஏன் இந்த மாதிரி கொடுத்துச்சு அப்படின்னு ஜாதகத்தை பார்த்து சொன்னதுக்கு அப்புறம் தான் அவருக்கு அந்த நம்பிக்கை வந்துச்சு. ஏன்னா எல்லாம் உண்மையான நிகழ்வு தான். எந்த காலகட்டத்தில் நடக்குமோ அந்தந்த காலகட்டத்தில் தான் அது அது நடக்கும் நண்பர்களே. நம்ம எதையும் குறை சொல்வதற்கு முன்னாடி அந்த குறை எதனால் நடந்துச்சு என்பதை நம்ம ஆராய்ச்சி பண்ணுவாவே அந்த குறைக்கு உண்டான நிவர்த்தி கிடைத்துவிடும் என்பதற்காக தான் நான் பார்த்த ஒரு அனுபவ ரீதியான ஒரு ஜாதகம். இது அனைவருக்கும் ஒரு பயனளிக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்கும். அதனால் அந்த ஜாதகத்தையும் உங்களுக்கு வந்து ராசி கட்டத்தை நான் அந்த டேட்டா பர்த் போட்டு உங்களுக்கு பதிவிடுகிற நண்பர்களே. இதை நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. இவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எந்த மாதிரி நடந்துச்சு என்ற ஒரு விஷயத்தில் நான் உங்களுக்கு பதிவு சொல்லிட்டு இருந்தேன். இருந்தாலும் அந்த அந்த ராசி கட்டத்தை உங்களுக்கு போடும்போது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் என்று கருதுகிறேன். இவர் பிறந்த தேதி வந்து பார்க்கும்போது அதையும் குறித்து வச்சுக்கோங்க. இருபத்தாறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல ஆறு மணி இருபது நிமிஷம் பிஎம் பிறந்திருக்காரு. நாமக்கல் மாவட்டம். நீங்கள் இதை எடுத்து வச்சு இதுக்கு ஆய்வுலாம் நீங்கள் வச்சுக்கோங்க. இவர் வாஸ்து பார்த்து முழுமையாக வீடு கட்டி அந்த வீட்டில் வாழ முடியாத ஒரு தன்மை. சுக்கிர மகா திசை சிறப்பை கொடுக்கல அந்த ஜாதகத்து. சுக்கிரன் சுயசாரம் பெற்றும் ஏன் கொடுக்கல என்ற ஒரு நிலைப்பாடெல்லாம் இந்த ஜாதகத்தில் இருக்குது. இதெல்லாம் நீங்க சுக்கிரன் ஏன் கொடுக்கலன்னா சூரியனுக்கு ஒரு வகையான கிரகம் சுக்கிரன், அதனால அதுக்கு கொடுக்கலிங்க நண்பர்களே. அப்ப அந்த சூரியனுக்கு மாரகாதிபதியை வரக்கூடியவங்க சுக்கிரன் தான். ஒரு மாரகாதிபதி ஒரு மாரகத்துக்கு உண்டான உப்பான கண்டத்தை கொடுப்பார், மாரகத்தை ஏற்படுத்துவார். அதனால சூரியனுக்கு சுக்கிரன் பகை.
அதனால இவருக்கு அந்த பகை உணர்வையும் பிரச்சனையும் ஏற்படுத்தி இவருக்கு ஒரு நிம்மதி இல்லாத தன்மையும் கொடுத்து விட்டார். இவர் அந்த காலகட்டத்தில் பொருளாதார ரீதியாகவும் பண ரீதியாகவும் மிகப்பெரிய இழப்பை சந்திச்சு அதுலேருந்து இப்போ மீண்டு வந்து இவர் ஒரு செவ்வாய் திசையில் பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய செவ்வாய் திசை என்பது இவருக்கு சாதகமாக போனனால இப்போ அவருக்கு அந்த சா பாதகம் சாதகமானதுனால இவர் இந்த காலகட்டத்தில் சொந்த வீட்டில் சொந்த வீட்டில் வாசிக்கக்கூடிய ஒரு யோகத்தை இந்த நவக்கோள்கள் கொடுத்தது என்ற கருத்தை முன்வைத்து உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிற நண்பர்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.